ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நல்ல காரசாரமான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு கிரேவிக்கு மொதல் ஒரு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஆற விட்டு அரைச்சிடலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சிடலாம். நான் மசாலா வதக்கினேன் இல்லையா, அந்த கடாயை தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். இப்போ இது வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். நான் காரத்துக்காக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து மிளகாயோட மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகாய் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லையா தக்காளி மசாலா, அதெல்லாம் சேர்த்து இது கூட வதக்கிடலாம். கொஞ்சம் மசாலா வந்து இதில் பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா கொதிச்சிருக்குது. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ நான் வந்து நண்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் நண்டுனால நான் முழுசு முழுசாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய நண்டாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நண்டை இது கூட சேர்த்துடலாம்.
நண்டு சேர்த்துட்டு நல்லா மசாலாவில் பரட்டி விட்ருங்க. இந்த நண்டு ஃபுல்லாக மசாலா வந்து நல்லா ஒட்டி வரணும். அதனால் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இதை நல்லா பரட்டிட்டு நம்ம உப்பு காரம் எல்லாமே சேர்த்துட்டோம். லாஸ்ட்டாக தான் நம்ம மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். அதனால் நல்லா பரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. நண்டு வந்து நல்லா மூடி போட்டு வச்சு அப்பப்போ எடுத்து பிரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து மசாலாவும் ஒட்டாது. இந்த நண்டுலேயே நல்லா மசாலா பிடிச்சி வரும். இது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வேகும்போது தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும். இப்போ பெரட்டி பெரட்டி விட்டு மூடி வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டோம். பாருங்கள், நண்டில் இருக்கிற தண்ணி வெளியேறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நண்டு மசாலா எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டாக கீறி இது மேலே எல்லா பக்கமும் வச்சு விட்டுறலாம். காரத்துக்கு நல்லா ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அப்படியே பொடி பண்ணி இது மேலே அப்படியே போட்டு விட்ருங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தழையும் எடுத்து அதையும் கழுவிட்டு இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மூடி போட்டு வச்சு அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நமக்கு செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பிடும்போது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா பிரட்டி விட்டு நண்டு ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். இந்த நண்டு கிரேவி நல்ல காரசாரமாக இருக்கணும். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அப்படியே நமக்கு வேர்த்து விறுவிறுத்து நாக்கெல்லாம் அசு புசுங்கிற அளவுக்கு ஆயிரும். அந்த மாதிரி சாப்பிட்டா தான் அந்த நண்டு சாப்பிட்ட திருப்தியே கிடைக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது சளி இருமல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது, வந்த இடம் தெரியாமல் அப்படியே ஓடி போயிடும். சளி இருமல் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நண்டு கிரேவியை வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருங்க. நான் நைட்டு தான் செஞ்சுருக்கிறேன் நண்டு கிரேவி, பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பாடே வடித்து போட்டு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமான செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.